ஜோஷுவாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13-15 வரைக்கும், ரூத்தின் புஸ்தகம் நாளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். எத்தனை பேர் உங்களை ஆண்டவருக்காக முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறீர்கள்? Alright, Joshua 5:13 through 15. நான் இங்கிலீஷில் வாசிக்கிறேன், உங்கள் மொழியில் நீங்கள் பாருங்கள். And it came to pass when Joshua was by Jericho, and he lifted up his eyes and looked, and behold, there stood a man over against him with his sword drawn in his hand. And Joshua went unto him and said unto him, Art thou for us or for our adversaries? And he said, Nay, but as the captain of the host of the Lord am I now come. And Joshua fell on his face to the earth and did worship and said unto him, What saith my Lord unto his servant? And the captain of the Lord's host said unto Joshua, Loose thy shoe, loose thy shoe from off thy foot, for the place whereon thou standest is holy. And Joshua did so. சீக்கிரமா தமிழில் படிச்சிருவோம் உங்கள் புரிதலுக்காக. பின்னும் ஜோஷுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்தவரா அல்லது எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரா என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையில் முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்கிறது என்னவென்று கேட்டார். அவர் சொன்னார், முதல்ல செருப்பை கழட்டு. Alright. சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். ஜோஷுவா அப்படியே செய்தான். பக்கத்தில் கேளுங்க, செருப்பை கழட்டிட்டீங்களா அப்படின்னு. ஆல்ரைட். ஜோஷுவா யுத்தத்துக்கு போகிறார். சேனைகளின் கர்த்தர், கேப்டன் ஆஃப் the army, அங்கே வந்து பட்டயம் உருவி நிற்கிறார். ஜோஷுவா வாக்குத்தத்த நாட்டுக்கு போகிறார், தேசங்களை சுதந்திரிக்கிறார்.
ராட்சசர்கள் நிறைந்த ஒரு கானானை சுதந்திரிக்க வேண்டும். முதல் பட்டணம் எரிகோவின் பட்டணம். அவர் சாயங்காலத்தில் போய் யுத்தத்துக்காய் நிற்கிறார். எரிகோவை கண்ணேரெடுத்து பார்க்கிறார். பார்த்தபோது அங்கே ஒருவர் வந்து நிற்கிறார். பட்டயத்தை உருவி, there is a man standing with a sword in his hand. பட்டயம் உருவி நிற்கிறார். ஜோஷுவா ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின் கேட்கிறார். யார் பக்கத்தில் நீங்க வந்திருக்கீங்கன்னு கேட்கிறார். Whose side are on you? எங்களுக்காக வந்தீங்களா, எங்கள் சத்துருக்களுக்கு சார்பில் வந்தீங்களா என்று கேட்கிறார். அந்த பட்டயம் உருவின மனிதனை பார்த்து. இப்போ வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள், அன்றைக்கு பட்டயம் உருவி அங்கே வந்து நின்ற சேனைகளின் கர்த்தர் இயேசுவாய் தான் இருக்க வேண்டும் என்று மேக்சிமம் இறையியல் வல்லுநர்கள் நம்புகிறார்கள். சிலர் அப்படி நம்புகிற, சிலர் தூதன் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் அங்கே வந்து நின்றார். முதல் கேள்வி அவர் கேட்கிறார், நீங்க எங்களுக்காய் வந்தீங்களா இல்லை எங்க சத்துருக்களுக்காக வந்தீர்களா என்று கேட்கிறார். அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் உனக்காகவும் வரல, நான் அவங்களுக்காகவும் வரல. நீங்க தப்பான கேள்வியை கேட்கிற ஜோஷுவா, நான் உன் சைட்லையும் இல்லை, அவங்க சைட்லையும் இல்லை. ஆனால் நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீ எந்த சைடில் இருக்க? இருக்கீங்களா எல்லாரும் உயிரோட காலையில்? I ask you whose side you are. நீ எந்த பக்கத்தில் இருக்க ஜோஷுவா என்று கேட்டார். ஆமென். ஸோ ஜோஷுவாக்கு சொல்றார், மகனே ஜோஷுவாவே, நான் இங்கே வந்து இந்த சைடு அந்த சைடுன்னு வரல, நான் யுத்தத்தை ஜெயிக்க வந்திருக்கிறேன். இப்போ நான் யார் சைடில் இருக்கேன் என்பதை விட நீ யார் சைடில் இருக்கிறியோ அந்த சைடு ஜெயிக்கும். ஏன்னா நான் சேனைகளின் கர்த்தர். இவங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்சு ரெண்டு சைடு தான் இருக்கும். ஒன்று தேவன் சைடு, இன்னொன்று பிசாசு சைடு. தேவன் சைடில் இருக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சைடை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே இல்லை நீங்க. ஆமென். ஸோ அவர் கேட்கிறார், நீ என் பட்சத்தில் இருக்கிறியா அவர் பட்சத்தில் இருக்கியான்னு ஜோஷுவா கேட்டார். கர்த்தர் சொன்னார், நெய்தர் சைடு, பட் நீ என் பட்சத்தில் இருந்தினா நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க? நீங்க கர்த்தருடைய பட்சத்துல வந்து உங்களை முழுமையா ஒப்பு கொடுத்தா நான் நம்புறேன் இந்த யுத்தங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக முடிப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு குடும்பத்தை கவுன்சிலிங் பண்ணும்போது, ஆலோசனை சொல்லும்போது பிரச்சனை நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் குற்றங்களை சொல்லிட்டே இருக்காங்க. இவர் அப்படி, அவங்க அந்த அம்மா இவரை சொல்றாங்க, இந்த அம்மா அவரை சொல்றாங்க. நடுவில் நாங்கள் மாட்டிக்கிறோம் பாருங்க. ரொம்ப நேரம் பேச்சு போனதுக்கப்புறம் அந்த அம்மா கேட்டாங்க, ஏன்னா நான் வந்து அவர் சைடாக கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருக்குன்னு என்னை கேட்டாங்க, நீங்கள் அவங்க சைடா ஏன் சைடா?
நான் சொன்னேன் ரெண்டு சைடும் இல்லை, நான் கர்த்தர் சைடு. அதுக்கப்புறம் சொன்னேன், உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீங்களும் கர்த்தர் சைடில் ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும். நான் சொன்ன ஆழம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சபையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, அவர் சைடில் இருந்தீங்கன்னா, அவர் பட்சத்தில் இருந்தீங்கன்னா, அவர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் யுத்தங்கள் எல்லாமே கர்த்தர் ஜெயமாக முடிப்பார். ஜோஷுவா கேட்கிறார், நீ யார் பட்சத்தில் வந்திருக்க? யாருக்கு ஜெயம் கொடுக்க வந்திருக்கீங்க? எங்களுக்காக வந்தீங்களா, இல்லை எங்கள் சத்துருக்களுக்காக வந்தீர்களா? கர்த்தர் சொன்னார், நான் ஜெயிக்க தான் வந்திருக்கிறேன். ஆனால் நீ முதல்ல யார் பட்சத்தில் இருக்க? நீ எத்தனை பேர் தைரியமாக சொல்ல முடியும் நான் கர்த்தர் பட்சத்தில் இருக்கேன் அப்படின்னு? அரைக்கையா இருக்குன்னா அது சரியா இல்லை. இன்னொரு வாட்டி, யார் கர்த்தர் பட்சத்தில் இருக்கீங்க? எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும், எவ்வளோ யுத்தமா இருந்தாலும், எவ்வளோ வேதனையா இருந்தாலும் நான் ஒரு பக்கம் திரும்ப போறேன், அது கர்த்தர் பக்கத்திலேயே இருந்து விடுகிறேனே. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்க யுத்தங்கள் ஜெயமாய் முடியும்.